வணக்கம். இன்றைய அதிகாரம் 75, அரண். ஆற்றுபவர்க்கும் அறம் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். ஆற்றுபவர்க்கும் செய்ய வல்லவர்க்கும் அரண் கோட்டை பொருள் இன்றியமையாதது. அஞ்சி பயந்து தன்னை போற்றுபவர்க்கும் அடைபவர்களுக்கும் பொருள் சிறந்த. பகைவர்களை எதிர்த்து உள்ளிருந்து வீரமிக்க போர் செய்ய வல்லவர்க்கும் அரண் இன்றியமையாதது. பகைவர்களுக்கும் அஞ்சி தன்னை பாதுகாத்துக் கொள்பவருக்கும் அரண் இன்றியமையாதது. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். மணி நில நிறம் நீரம் நீரும் நீரும் மண்ணும் நிலமும் மலையும் மலையும் அணி குளிர்ந்த நிழல் நிழல் காடும் காடும் உடையது அரண் கோட்டை. நீல மணி போன்ற தெளிவான நீரும் வெட்ட வெளியான நிலப்பரப்பும் எழில் கொஞ்சும் மலையும் குளிர்ந்த நிழல் உடைய காடும் சூழ்ந்து உள்ளதே சிறந்த அரணாகும். உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்றுரைக்கும் நூல். உயர்வு உயர்ச்சி, அகலம் அகலத்தன்மை, திண்மை வலிமை, அருமை ஏதற்கருமை இந்த இந்நோக்கின் நான்கினது அமைவு அமைவுடையது அரண் மதில் என்று என்பதற்காக உரைக்கும் சொல்லும் நூல் நூலோர். எளிதில் ஏற முடியாத உரமும் எளிதில் ஏற முடியாத உயரமும் வீரர்கள் நின்று காவல் காக்க அகலமும் இடித்து விட முடியாத உறுதியும் எளிதில் சென்று அடைய முடியாத தன்மையும் ஆகிய நான்கும் பெற்றதே அரண் என்பர் நூலோர். சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உறுபகை ஊக்கம் அழிந்தது அரண். சிறு சிறியதான காப்பின் பாதுகாப்போடு போர் பெரியதாகிய இடத்தை சிறு காப்பின் பேரிடத்தது ஆகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். சிறு சிறியதான காப்பின் பாதுகாப்போடு பேர் பெரியதாகி இடத்தை இடத்தை உடையதாய் ஆகி ஆகிய உரு வந்து முற்றிய பகை பகை ஊக்கம் மனவெழுச்சியை அழிப்பது கெடுப்பது அரண் கோட்டை. சிறிதான நுழைவிட பாதுகாப்போடு பெரியதாகிய இடத்தை உடையதாய் அமைந்து சூழ்ந்த பகைவன் ஊக்கத்தை அழிக்கும் இடமே அரண். கொளற்கரிதாய் கொண்ட கூத்தாகி அகத்தார் நிலக்கெளிதாம் நீரது அரண். கொளற்கு கொள்வதற்கு அரியதாய் அருமையானதாய் கொண்ட வகைப்பட்ட கூவினை ஆகி ஆய் அகத்தார் உள்ளே இருப்பர் நிலைக்கு எளிதாம் வருத்தப்படாமல் கிடைக்கக்கூடியதாம் நீரது தன்மையுடையது. பகைவர்கள் கைப்பற்றுவதற்கு அரிதாய் மிகுதியான கையிருப்பாக வைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உடையதாய் உள்ளிருப்போர் நிலைத்து நின்று கடமையாற்ற வசதி கொண்ட தன்மையுடையதாம் அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அரண்.
முற்றியும் முற்றாது எரிந்தும் அறைப்படுத்தும் வன்மைக்கு அரியது அரண்.
எல்லா அனைத்து பொருளும் உடைத்தாய் கொண்டதாய் இடத்து இடத்து உதவும் நல்லாள் நல்ல வீரர் உடையது அரண் கோட்டை.
முற்றியும் முற்றுகையிட்டும் முற்றாது சூடாமல் எரிந்தும் போர் செய்தும் அறைப்படுத்தும் வன்மைக்கும் பற்றி
தேவைப்படும் அனைத்து பொருள்களையும் கொண்டதாயும் போர் நெருக்கடி ஏற்படும் போது பகைவர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்ள உதவும் நல்ல வீரர்களை உடையது அரண்.
அரியது பெற முடியாதது அரண் கோட்டை. முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் திடீரென்று தாக்கியும் வஞ்சனை செய்தும் கைப்பற்றுவதற்கு இயலாமல் மிகவும் அரியதாய் அமைந்து இருப்பதே அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்று முற்றுகையை ஆற்றி ஏற்று முற்றியவரையும் சூழ்ந்தோரையும் பற்றாற்றி தப்பி செல்ல விடாது பற்றியோர் உள்ளிருப்போர் வெல்வது அரண். வெல்ல வல்லது கோட்டை. பகைவர் முற்றுகையை முறியடித்து சூழ்ந்த புறத்தன்மையும் தப்பிச் செலவிடாது தன்னை துணையாக பற்றி உள்ள அகத்தார் தாம் இருந்த இடத்தை விட்டு நீங்காமல் போர் செய்து வெல்ல வல்லதே அரண். முனைமுகத்து மாறல்ல சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண். முனைமுகத்து போர் முகத்து மாறல்லர் பகைவர் சாய கெட வினைமுகத்து முதற்போரிலேயே வீரெய்தி சிறப்பு பெற்று மாண்டது மாட்சிமையுடையது அரண் கோட்டை. போர் முனையில் பகைவர் அறியுமாறு உள்ளிருப்போர் செய்யும் திறன்களினால் போரை நடத்துமாறு தனி சிறப்பு பெற்ற மாட்சிமையுடையது அரண். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சித்து இல்லார்கண் இல்லது அரண். எனை துணை மாட்சித்து பெருமையுடையது ஆகிய கண்ணும் ஆனது போதும் வினை மாட்சி செய்திறன் இல்லார்கண் இல்லாதவரிடத்தில் இல்லது இலது அரண் கோட்டை. எத்துணை மாண்புகளை கொண்ட போதும் உள்ளிருப்போர் செய்திறன் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு எவ்வித பயனும் இல்லாதாகவே அமையும் அரண். நன்றி, வணக்கம்.